ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வத்த குழம்பு தான் செய்ய போகிறோம். சுண்டைக்காய் போட்டு வத்தல் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் அளவு வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு, மூணு பெரிய வெங்காயம் போட்டு நல்லா ஃபஸ்ட்டு வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் உப்பு தான் சேர்த்துருக்கேன். இதை நல்லா திருப்பியும் வதக்கி விட்டுட்டு நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்குங்க. இப்போ நல்லா வெங்காயம் பொன்னிறம் ஆயிடுச்சு. நம்ம ஒரு மூணு தக்காளி நாலு தக்காளி அந்த மாதிரி அரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். வெறும் தக்காளி மட்டும்தான், தண்ணி ஊரெலாம் சேர்க்காதீங்க, அப்படியே அரைச்சி ஊற்றிக்கோங்க. மிக்ஸ் மிக்சி லைட்டாக கழுவி அந்த தண்ணியும் ஊற்றியாச்சு. அதுக்கப்புறமா இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கிளறி விடணும். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிளறி விடணும். இப்போ ஒரு மூடி எடுத்து மூடிடலாம். இப்போ மூடி எடுத்து பார்த்தா இந்த மாதிரி இருக்கும், எண்ணெய்லாம் பிரிஞ்சு இப்படி வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ஸ்பூன் தனியாக போட்டுக்கலாம், ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம், மூணு ஸ்பூன் அளவு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது நம்ம இதுக்கு தேவையான புளியை ஊற வச்சுருக்கோம். அந்த ஊற வச்ச புளியை கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா கிளறி விட்டுடலாம். இதில் கொஞ்சம் நார்மல் வாட்டரும் சேர்த்துக்கலாம், புளிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக. இதை நல்லா கிளறி விட்டுட்டு மூடி எடுத்து மூடி ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தா இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கும். இதில் நம்ம ஒரு டீஸ்பூன் அளவு வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. தாளிப்புக்காக ஒரு கரண்டியில் எண்ணெயும் அந்த சுண்டக்காய் வத்தலையும் நான் சேர்த்துருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி இது கூட சேர்த்துக்கலாம். நம்மளோட சுவையான வத்த குழம்பு ரெடி. Thanks for வாட்சிங்.